Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, ஆடி மாதம் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, உள்ளத்தில் மறைந்திருப்பதை யார் அறிவார்? இன்றைய தியான வசனம் ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவியின் சிந்தை இன்னதென்று அறிவார். தியானம். இன்னும் இரண்டு கிழமைகளில் என் பாடசாலை நண்பர்களோடு நான் சுற்றுலா செல்ல வேண்டும். அதற்கான அனுமதியை பெற்றுக்கொள்வதற்கு இந்நாட்களிலே நான் என் அப்பாவிற்கு பிரியமாக நடந்து கொள்ள வேண்டும். எனவே நான் இன்று மாலை அந்த வயல் பக்கமாக விளையாடுவதற்கு வரமாட்டேன். அப்பா எனக்கு இரண்டு மாதத்திற்கு முன் கொடுத்த சில வேலைகளை இந்த கிழமை நான் செய்து முடிக்கப் போகிறேன் என்று ஒரு வாலிபனானவன் தன் நண்பனுக்கு கூறிக்கொண்டான். இவ்வண்ணமாக அவன் சுற்றுலாவிற்கு செல்ல தன் தகப்பனானவருடைய அனுமதியை பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் அவன் மிகவும் கவனத்துடன் தகப்பனானவர் கூறிய ஒழுங்குமுறைகள் யாவற்றையும் கைக்கொண்டு கீழ்ப்படிவுள்ளவனாக இருந்து வந்தான். இளவயதும் அறியாமையும் வாழ்வின் தாற்பரியத்தையும் தகப்பனானவர் ஏன் தன் நாளாந்த நடவடிக்கைகளை குறித்து மிகவும் கரிசனை உள்ளவராக இருந்து வருகிறார் என்பதையும் உணர்ந்து கொள்ள முடியாமல் அவன் மனக்கண்கள் மறைக்கப்பட்டிருந்தது. நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படிக்கு அழைக்கப்பட்டிருக்கும் அருமையான சகோதர சகோதரிகளே, மேற்கூறிய சம்பவத்திலே தன் தகப்பனானவர் தன் மகனானவனை குறித்து மனதிலே கொண்டிருக்கும் மேலான நோக்கத்தை உணராமல் குறுகிய கால மாம்ச இச்சைகளை நிறைவேற்றும் படிக்கு அந்த மகனானவன் தன் தகப்பனானவருக்கு முன்பாக நல்ல வேடம் போட்டுக்கொண்டான். இன்று சிலருடைய கிறிஸ்தவ வாழ்வு முப்படியாக இந்த பூவுலகத்தின் அற்ப ஆசைகளையும் அழிந்து போகும் ஆசீர்வாதங்களையும் குறித்ததாகவே இருக்கின்றது. வெளியிலே தேவ பக்தியின் வேடமும் உள்ளே உலக ஆசைகள் நிறைந்ததாகவும் இருக்கின்றது. ஒருவேளை இந்த பூவுலகில் உள்ள தகப்பன்மார் அத்தகைய வேடங்களைக் கண்டு நம்பி ஏமாந்து போகலாம். ஆனால் மனதின் யோசனைகளை அறிந்த நம்முடைய பரம தந்தையாகிய தேவனாகிய கர்த்தர் முன்னிலையில் யார் வேடம் போட முடியும்? மனுஷருக்கு முன் நீதிமான்கள் என்று புறம்பே காட்சி அளித்து உள்ளத்திலோ மாயத்தினால் நிறைந்திருக்கிறவர்களை ஆண்டவராகிய இயேசு கடிந்து கொண்டார். எனவே நாம் மேலே கூறப்பட்ட சம்பவத்தில் உள்ள மகனானவனுடைய வாழ்க்கையை அல்ல, நாம் நம்முடைய வாழ்க்கையை உய்ந்து ஆராய்ந்து அறிந்து தேவனிடத்தில் திரும்ப வேண்டும். ஜெபம் செய்வோம். இருதயங்களை ஆராய்ந்தறிகிற தேவனே, மாய்மாலமான வாழ்க்கையை நான் வாழாதபடிக்கு உமக்கு முன்பாக உண்மை உள்ளவனாக காணப்படும்படி உணர்வுள்ள இருதயத்தை தந்து வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் முதலாம் வசனம் தொடக்கம் இரண்டாம் வசனம் வரை.